ஒரு நாள் தெனாலிராமனின் மகன் அரண்மனை பூந்தோட்டத்தில் சில ரோஜா மலர்களை திருடி விட்டான். காவலர்கள் சிறுவனை கையுங்களவுமாக பிடித்து விட்டனர். ரோஜா பூக்களும் கையுமாக தெனாலிராமனின் மகனை காவலர்கள் அரசனிடம் இழுத்துச் சென்று கொண்டிருந்தனர். வழியில் தெனாலிராமன் எதிர்பட்டான். தனது மகனை காவலர்கள் இழுத்துச் செல்வதைக் கண்ட தெனாலிராமன், என்ன சமாச்சாரம் என்று காவலர்களை விசாரித்தார். உனது மகன் அரண்மனை பூந்தோட்டத்தில் ரோஜா மலர்களை திருடி விட்டான். இவனை கையும் களவுமாக பிடித்து விட்டோம். அதனால் இவனை மன்னரிடம் அழைத்துச் செல்கிறோம் எனக் காவலர்கள் கூறினார்கள். என் மகன் அப்படியெல்லாம் செய்யமாட்டானே என்றான் தெனாலிராமன். இதோ அவன் கையை பாருங்கள், எத்தனை ரோஜா மலர்களை வைத்திருக்கிறான் என காவலர்கள் சுட்டிக் காண்பித்தனர். என் மகன் தவறு செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டியதுதான். அதில் நான் குறுக்கிட மாட்டேன். என் மகன் வாயுள்ள பிள்ளை எப்படியும் பிழைத்துக் கொள்வான் எனக் கூறிய தெனாலிராமன் தான் மேலே அணிந்திருந்த உத்தரியத்தை எடுத்து, மகனின் தலையில் முட்டாக்கு போல போட்டு, வெயிலாக இருக்கிறது. பையன் வெயிலுக்கு பாதுகாப்பாக இந்த உத்தரியத்தை முட்டாக்காகப் போட்டுச் செல்லட்டும் என்று கூறிவிட்டுச் சென்றான். தந்தையின் குறிப்பை உணர்ந்து கொண்டான் தெனாலிராமனின் மகன். தந்தையின் உத்தரியத்தை தலையை நன்கு மூடியவாறு போட்டுக் கொண்டான். பிறகு ஒவ்வொரு ரோஜா மலராக வாயிலிட்டு மென்று தின்று விட்டான். காவலர்கள் தெனாலிராமன் மகனை மன்னர் முன் கொண்டு வந்து நிறுத்தினர். மன்னர் பெருமானே, இந்த பையன் தெனாலிராமனின் மகன். அரண்மனை பூந்தோட்டத்தில் புகுந்து ரோஜா மலர்களை திருடி விட்டான். அதனால் இவனை கையுங்களவுமாக பிடித்து விட்டோம் என்று காவலர்கள் கூறினர். சிறுவன் திருடிய ரோஜா மலர் எங்கே? என்று மன்னர் கேட்டார். பறித்த அத்தனை ரோஜா மலர்களும் சிறுவன் கைகளில் உள்ளன. தாங்கள் வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறியவாறு சிறுவன் போட்டிருந்த முட்டாக்கு உத்தரியத்தை காவலர்கள் அகற்றினர். சிறுவன் கையில் ஒரு ரோஜா மலர்கூட இல்லை. அத்தனையையும் அவன் வழியிலேயே தின்று விட்டான். பையன் கையில் ஒரு ரோஜா மலரையும் பார்க்க முடியவில்லையே எனக் கூறிய மன்னர், பையா என்ன நடந்தது சொல் என்று அவனை கேட்டார். பையன் மன்னரை தாழ்ந்து வணங்கி, மன்னர் பெருமானே, நான் ஒரு பாவமும் செய்யவில்லை. என் தந்தை மீது இந்த காவலர்களுக்கு பொறாமை. என் தந்தைக்கு கெட்ட பெயர் உண்டாக வேண்டும் என்ற நோக்கத்தில் என் மீது திருட்டு குற்றம் சுமத்தி என்னை இங்கே இழுத்து வந்து கொண்டிருக்கிறார் என்று சிறுவன் சாமர்த்தியமாகப் பேசினான். மன்னர் தெனாலிராமனின் மகனை விடுதலை செய்து விட்டுக் காவலர்களை கண்டித்து அனுப்பினார்.